புனித அந்தோணியர் மேல்நிலைப் பள்ளியில் குழந்தைகள் தின விழா சிறப்பாக இன்று கொண்டாடப்பட்டது. குன்னூர், நீலகிரி மாவட்டம் புனித அந்தோணியர் மேல்நிலைப் பள்ளியில் குழந்தைகள் தின விழா பள்ளி தாளாளர் மற்றும் தலைமை ஆசிரியர் அருட்சகோதரர் டாக்டர் தாமஸ் செல்வம் தலைமையில் மிக சிறப்பாக இன்று கொண்டாடப்பட்டது. சிறப்பு விருந்தினராக மாணவர்கள் அப்துல் நசார் மற்றும் தர்ஷன் (நேருவின் ‘மாமா’ வேடத்தில்) கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். விழாவில் ஆசிரியர், ஆசிரியைகள் இணைந்து வழங்கிய நடன நிகழ்ச்சிகள் மற்றும் தாயின் பாசத்தை உணர்த்திய நடனம் மாணவர்களை மகிழ்விக்கும் வகையில் அமைந்தது. மேலும், ஆறாம் வகுப்பு மாணவ, மாணவியரும் தங்கள் கலை நிகழ்ச்சிகள் மற்றும் நடனத்தின் மூலம் கூடியவர்களை மிகவும் கவர்ந்தனர். விழாவில் உரையாற்றிய தலைமை ஆசிரியை தாமஸ் செல்வம், இன்றைய குழந்தைகள் நாளைய நாட்டின் நாயகர்கள் என, நல்லதை தேர்வு செய்யும் அறிவும் ஒழுக்கமும் மனிதநேயமும் வளர்த்துக் கொள்ள வேண்டும் என அறிவுரையாற்றினார். விழா ஏற்பாடுகளை ஆறாம் வகுப்பு ஆசிரியர்கள் கிளாடிஸ் லீமா, அற்புதராஜ் நான்சி மற்றும் மாணவர்கள் மிக சிறப்பாக செய்திருந்தனர்.